ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மனிதனும் விசேஷ புத்தியும். சுவாமி, கிளிகட்கும் மிருகங்கட்கும் மொழிகளான ஒரு பேச்சும் இல்லையல்லவா? அப்படி ஒருபோதும் சொல்லக்கூடாது. உலகில் எத்தனை வகையான ஜீவிகள் இருக்கின்றனவோ அத்தனை மொழிகளும் இருக்கின்றன. எனில் நாம் அவற்றை அறிவதில்லை. அது எப்படியெனில், உமக்கு தமிழ் மொழி ஒன்று மட்டும் தெரியும். அப்படி இருக்கின்ற உம்முடைய முன்னிலையில் ஓர் இந்துஸ்தானிக்காரன் இந்துஸ்தானியும், ஓர் ஆங்கிலேயன் ஆங்கிலமும், ஒரு கர்நாடகக்காரன் கன்னடமும் பேசுவதானால் அவை உமக்கு புரிவதுண்டோ? இல்லை. காரணம் என்ன? அந்த மொழிகளை நாம் படிக்காததால். இப்படியேதான் பட்சி மிருகாதிகள் என்று நாம் எண்ணி வருகின்றவற்றிற்கும் மொழிகள் உண்டு. அவற்றை நீங்கள் படிக்காததால் புரியாததாகும். தவிர மிருகங்கள் என்று நாம் கருதி வருகின்றவற்றினுடைய கூட்டத்தில் இருந்து ஒன்று பிரிந்து போனால் அதனை ஏனையவை கூப்பிடுகின்றன. அந்த தோணியை குரலை பிரிந்து போனது கேட்டு தன்னையே கூப்பிடுகிறதென தெரிந்து பதில் குரல் கொடுத்து ஓடி அந்த கூட்டத்தில் வந்து சேருகின்றது. இப்படியே நாம் பட்சிகள் என்று கருதி வருபவையிலும் ஊர்வனவென்று கருதி வருபவையிலும் காணப்படுவதில்லையா? காணப்படுவதுண்டு. அப்பொழுது அவற்றிற்கும் மொழிகள் உண்டு. அவை தங்கள் தங்கள் மொழிகளில் அழைக்கவும் பேசவும் செய்வதை ஒன்றுக்கொன்று புரிந்து கொள்ளவும் அனுசரிக்கவும் கடைபிடிக்கவும் செய்கின்றன. அது நமக்கு புரியாமல் இருப்பதற்கு காரணம் நாம் அது படிக்காததால் ஆகும். அது எப்படி என்றால், மனிதனாகும் என்று அபிமானித்து வருகிறதாகிய நமக்கு முன் சொன்னபடி ஒவ்வொரு மொழி வித்தியாசமாக பேசியது புரியாமல் இருந்தது என்றும் அது நாம் படிக்காதது கொண்டாகும் என்றும் சொன்னீரல்லவா? இப்படித்தான் பட்சி மிருகாதிகள் என்று நீங்கள் சொல்லி வருபவற்றினுடைய மொழிகளும் படிக்காததால் நமக்கு புரியாதிருக்கின்றதாகும். ஆனால் அவற்றோடு நாம் எந்த மொழியில் பேசினாலும் அவை அதை புரிந்து அனுசரித்து நடக்கவும் செயல்படவும் செய்கின்றன. அது எவ்விதம் என்றால், அந்நிய மொழி பேசும் தேசத்திலிருந்து நாம் காளை மாடுகள் என்று சொல்லுகின்ற இரண்டு ஜீவிகளை தமிழ் தேசத்திற்கு கொண்டு வந்து ஏர் உழுவதற்காக அவற்றின் கழுத்தில் நுகம் வைத்து கலப்பை கட்டி வயலில் உழுகிற சமயத்தில் அவற்றுடன் வலம், இடம், அங்கே, இங்கே என்றெல்லாம் நாம் சொல்லி வருவன அனைத்தும் அவை கேட்டு அனுசரித்து அவ்வாறு நடக்கின்றன. அதல்லாமல் காட்டு மிருகங்கள் என்று நாம் சொல்லி வருகிற சிங்கம், யானை, கரடி, புலி, சிறுத்தை இவற்றை பிடித்து அநேக விதமான தேகாபியாசங்களை கற்றுக் கொடுத்து சர்க்கஸ்களில் கொண்டு வந்து பலவிதத்திலும் அவற்றை ஆட்டி வைக்கவும் ஆடவும் செய்கிறோம். இவை நமக்கு கண்கூடான அனுபவங்களாகும். இப்படி படித்து செயல்பட வேண்டுமென்றால் அவற்றிற்கு விசேஷ புத்தி உண்டென்றோ இல்லையென்றோ நம்ப வேண்டியது. அவற்றிற்கு நிச்சயமாக விசேஷ புத்தி உண்டு. விசேஷ புத்தி இல்லையெனில் மேற்சொன்னபடி அனுசரிப்பதற்கோ படிப்பதற்கோ செயல்படுவதற்கோ முடிவதில்லை. மனிதனும் விசேஷ புத்தியும் தொடரும். ஆத்ம வணக்கம்.